வணக்கம். வைகுண்ட ஏகாதசி விரத முறை 2025 9ஆம் தேதி வியாழக்கிழமை மதியம் 12:03 முதல் ஏகாதசி திதி துவங்குகிறது. 10ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை 10:02 வரை ஏகாதசி திதி உள்ளது. 10ஆம் தேதி அதிகாலை சொர்க்கவாசல் திறப்பு. 11ஆம் தேதி காலை 8:13 துவாதசி திதி உள்ளது. அன்று விரதத்தை பூர்த்தி செய்து கொள்ளலாம். 9ஆம் தேதி வியாழக்கிழமை அன்று இரவு எளிமையாக உணவுகளுடன் விரதத்தை தொடங்க வேண்டும். 10ஆம் தேதி அதிகாலை சொர்க்கவாசல் திறப்பு. 10ஆம் தேதி அதிகாலை சொர்க்கவாசல் திறப்பிற்கு முன்பாகவே நாம் பெருமாளை போற்றி வழிபாடு செய்ய வேண்டும். 10ஆம் தேதி வெள்ளிக்கிழமை முழுவதுமாக விரதமாக இருந்து அன்று இரவுதான் கண் விழிக்க வேண்டும். மறுநாள் 11ஆம் தேதி சனிக்கிழமை காலை 8:13 துவாதசி திதி முடிவடைவதற்குள் நாம் பெருமாளை போற்றி வழிபாடு செய்து தழுகை போட்டு விரதத்தை பூர்த்தி செய்து கொள்ளலாம். பாராயணை அப்படின்னு சொல்லுவாங்க. பாராயணை என்பது தழுகை போட்டு விரதம் பூர்த்தி செய்து கொள்வதை பற்றி கூறுவது. விரதத்தில் அகத்திக்கீரை, நெல்லிக்காய், சுண்டைக்காய் என்பதை சேர்த்து கொள்ள வேண்டும்.